ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம் தசோபனிஷதுகள் என்ற அத்தியாயத்தின் தொடர்ச்சி. கட என்றது கடோபனிஷத். கிருஷ்ண யஜுசில் கடசாகையில் வருவது. அதிலே செத்தபின் ஜீவன் என்ன ஆகிறான் என்பதை பற்றி நச்சிகேதஸ் என்ற பிரம்மச்சாரிக்கு யமதர்மராஜா பண்ணின உபதேசம் வருகிறது. கதை மாதிரி ஆரம்பித்து பெரிய தத்துவத்தில் கொண்டு போய்விடும். கீதையில் பகவான் முக்கியமாக இந்த உபனிஷத் வாக்கியங்களைத்தான் எடுத்துக்கொண்டு திருப்பி சொல்லியிருக்கிறார். முன்னே சப்ஜெக்ட் ஆப்ஜெக்ட் பற்றி நான் சொன்னது இந்த உபனிஷத்தின் கடைசியில் ரொம்பவும் அழுத்தமாக உபதேசிக்கப்பட்டிருக்கிறது. பயிர் தண்டிலிருந்து கதிரை உருவி எடுக்கிறோம் அல்லவா? ஒரு ஈர்க்குச்சியின் மேல் தோலிலிருந்து உள்ளே இருக்கும் ஈர்க்கை அப்படியே உருவி விடுகிறோம் அல்லவா? அந்த மாதிரி ஆப்ஜெக்டான சரீரத்திலிருந்து சப்ஜெக்டான ஆத்மாவை தைரியமாக உருவி எடுத்துக்கொண்டு அதுவாகவே இருக்க வேண்டும் என்று அந்த மந்திரம் சொல்கிறது. காமம், குரோதம், துவேஷம், பயம் எல்லாம் மனசை சேர்ந்தனவே ஒழிய ஆத்மாவான எனது அல்ல. பசி, தாகம் முதலியன உடம்பைச் சேர்ந்தனவையே தவிர என்னுடையன அல்ல என்று ஆத்மாவைச் சேராத எல்லா அனாத்ம வஸ்துக்களையும் ஆப்ஜெக்டிஃபை பண்ணி வெளியே தள்ளுவதற்கு சதா பழகிக்கொண்டே இருக்க வேண்டும். இம்மாதிரி எப்பொழுதும் அனுசந்தானம் செய்து வந்தால் உடம்பும் மனசும் தாம் நாம் என்ற என்பதாக வேரூன்றி இருக்கும் அபிமானம் கொஞ்சம் கொஞ்சமாக நலிந்து மறைந்தே போய்விடும். உடம்புக்கும் மனசுக்கும் இருக்கப்பட்ட அழுக்குகள் எதுவும் இல்லாத சுத்தமான ஆத்மாவாக நாம் இருக்கலாம். இப்படி சரீரத்திலிருந்து மனசிலிருந்தும் ஆத்மாவை பிரிப்பதற்கு முஞ்சம்புல்லுக்குள்ளிருந்து ஈர்க்கு பளிச்சென்று சுத்தமாக வழவழவென்று பிரிந்து வருவதை திருஷ்டாந்தமாக சொல்லியிருக்கிறது. இதோ பக்கத்தில் இருக்கிற இந்த வாழைக்கட்டை வாடி வதங்கி போனால் நாம் வாடி வதங்குகிறோமா? அந்த வாழைக்கட்டையை விட இன்னும் கொஞ்சம் கிட்டே இருக்கும் மாம்சக்கட்டை என்றே இந்த சரீரத்தை எண்ண வேண்டும். அந்த வாழைக்கட்டை சப்ஜெக்டான நாமாக இல்லாமல் ஆப்ஜெக்டாக இருக்கிற மாதிரியே ஆத்மா என்ற சப்ஜெக்டுக்கு இந்த நம் உடம்பையும் வேறான ஆப்ஜெக்டாக பார்க்க பழக வேண்டும். இந்த லோகத்தில் நாம் சரீரத்தில் இருப்பதாக தோன்றும் இப்போதே இப்படி சரீரத்தை நானல்ல என்னுடையதல்ல என்று பண்ணிக்கொள்ள வேண்டும். அப்போது செத்துப்போன பின் தான் வேறு என்று தான் வேறு ஏதோ கைலாச வைகுண்ட வைகுண்டாதி லோகங்களுக்கு போய் மோட்சமடையலாம் என்று இல்லாமல் இங்கேயே மோட்சமாகிவிடும். மோட்சம் என்றால் எந்த பாரமும் இல்லாமல் விடுபட்ட சனானந்தம், சதானந்தம் என்றே அர்த்தம். அப்படி இந்த லோகத்திலேயே சரீர பிரஜையை விட்டு ஆத்மாராமனாக இருப்பவனைத்தான் ஜீவன் முக்தன் என்பது. வேத வேதாந்தங்களின் பரம தாத்பரியம் ஒருத்தனை இப்படி ஜீவன் முக்தனாக்குவதுதான். கீதையில் பகவான் பிராக் சரீர விமோக்ஷனாத், அதாவது சரீரத்திலிருந்து உயிர் வெளியே போகிறதற்கு முந்தியே இந்த லோகத்தில் இருக்கும்போதே எவன் காமக்ரோத வேகங்களை அடக்கி விடுகிறானோ அவனே யோகத்தில் நிலைத்து நித்திய சுகத்தை அனுபவிக்கிறவன் என்று இதே கருத்தைத்தான் சொல்லியிருக்கிறார். இகைவ இகை ஏவ, அதாவது இங்கே இந்த பூலோகத்தில் இருக்கிற போதே இப்படி ஆத்மாவை தெரிந்து கொண்டு விட்டால் சரீரம் போனாலும் போகிறது தெரியாது. சரீரம் இருக்கிற போதே தான் அது தன்னுடையதல்ல என்று போக்கிக் கொண்டாகிவிட்டதே. ஆகையால் சாவு என்று ஒன்று வந்து சரீரத்தை போக்கடிக்க வேண்டுமா என்ன? சரீரம் தனதல்ல என்றாக்கிவிட்டால் அப்புறம் சாவே இல்லை. தனதில்லாத சரீரத்துக்கு வருகிற சாவு தன்னை எப்படி பாதிக்கும்? மிருத்யுவான சாவு இல்லாததால் இவன் அமிர்தமாகி விடுகிறான். இகைவ இவன் இப்படி அமிர்தமாவதைத்தான் கர்மகாண்டத்திலே வருகிற புருஷ சுக்தாதி மந்திரங்களும் சொல்கின்றன. உபனிஷத்களில் இந்த கருத்து விசேஷமாக திரும்ப திரும்ப கூறப்படும். நமக்கு துக்கஹேத்துவாக இருப்பது சரீரமும் அதன் மூலம் செயல்படுகின்ற மனசும் தான். துக்கம் போய் சதா ஆனந்தமாக இருப்பதைத்தான் எல்லா மதத்திலும் மோட்சம் என்று சொல்லியிருக்கிறது. அதற்காக வேறு ஏதோ பரலோகம் மோட்சலோகம் என்று ஒன்றுக்கு போக வேண்டும் என்றுதான் அத்வைதத்தை தவிர மற்ற சம்பிரதாயங்கள் எல்லாம் சொல்கின்றன. அந்த லோகங்களில் கிடப்பதை கிடைப்பதை விட நிறைவான ஆனந்தம், நிஜமான மோட்சம் இந்த லோகத்தில் இருக்கும்போதே சரீர அபிமானத்தை அடியோடு தள்ளிவிட்டு ஆத்மாவில் வேரூன்றி நிற்பதால் கிடைக்கிறது என்று சங்கர பகவத் பாதாள் ஸ்தாபித்திருக்கிறார். ததேதத் அசரீரத்துவம் மோக்ஷாக்கியம் என்று சூத்திர பாஷ்யத்தில் சொல்கிறார். அசரீரி என்றால் நாம் என்ன நினைத்து கொண்டிருக்கிறோம் என்றால் ஆள் தெரியாமல் ஒரு குரல் மட்டும் கேட்பது. அசரீரி என்றால் சரீரம் இல்லாமல் இருப்பது என்பதே அர்த்தம்.
சரீரம் நான் என்கிற பிரக்ஞை போகிற போதுதான் அசரீரத்துவம், அதுதான் மோட்சம் என்று ஆச்சாரியால் லட்சணம் கொடுக்கிறார். சரீரம் இல்லாமல் அசரீரியாக பண்ணிக்கொள்வது என்றால் தற்கொலை செய்து கொள்வது என்று அர்த்தமில்லை. தற்கொலையும் சாதாரண சாவும் ஸ்தூல தேகத்திற்குத்தான். இது போன பின்னும் மனோமயமான சூக்ஷ்ம தேகம் இருந்து கொண்டு கஷ்டப்படுத்தும். ஆசைகளை குறைத்து கொண்டே வந்து அடியோடு தேய்த்து விட்டால்தான் சரீராபிமானம் முற்றிலும் போய் அபிமானிக்கிற மனசும் போய்விடும். உள்ளே இருக்கிற ஆத்மா மட்டுமே பிரகாசிக்கும். இதற்காக வேறு எந்த லோகத்துக்கும் போக தேவையில்லை. இதைத்தான் வேத வேதாந்தங்கள் இகைவ இகைவ என்பது. இந்த அமிர்த நிலை அடைவதற்கு முக்கியமான இரண்டு சத்துருக்கள் காமம், குரோதம் என்று கீதையான ஸ்மிருதியில் சொல்லி இருக்கிறது. அதற்கு ஆதாரம் ஸ்ருதியான சாந்தோக்கியத்தில் உள்ள பிரிய அப்பிரியம் என்கிற வாக்கியம். விருப்பு வெறுப்பு என்ற அர்த்தம். விருப்புதான் காமம், வெறுப்புதான் குரோதம். சரீரம் இல்லாதவனை விருப்பு வெறுப்புகள் தொடமாட்டா என்று சாந்தோக்கியம் சொல்கிறது. அதாவது நீ விருப்பு வெறுப்பிலிருந்து விட விடுபட வேண்டுமானால் உயிரோடு இருக்கிற போதே சரீரம் நான் இல்லை என்று ஆக்கிக்கொள் என்கிறது. ஒரே ஜீவாத்மாவின் அகங்கார மமகாராதிகளை ஒட்டி நான் எனது என்ற பாவனைகளை ஓட்டி கவுணாத்மா, மித்யாத்மா, முக்கியாத்மா என்று மூன்றாக பிரித்து சொல்வது வழக்கம். பெரியோர்கள் இந்த விஷயத்தை ஸ்லோகமாக சொல்லியிருக்கிறார்கள். அந்த ஸ்லோகமானது பகவத் பாதாளால் பிரம்மசூத்திர பாஷ்யத்தில் உதாகரிக்கப்பட்டிருக்கிறது. கவுணமித்யாத்மனோ சத்வே புத்திரதேகாதி பாதனாத் சத் பிரம்மாத்மாஹம் இத்யேவம் போதே காரியம் கதம் பவேத். புத்திரமித்திரர்கள் நாமே என்றும் அவர்களுடைய சுகதுக்கம் நம்முடையது என்றும் எண்ணும் அபிமானது அபிமானமானது எல்லோரிடத்திலும் குடிகொண்டிருக்கிறது. அதுதான் கவுணாத்மா. கவுணம் என்றால் உபசாரமாக சொல்லுவதென்று அர்த்தம். நாம் வேறு, புத்திரமித்திரர்கள் வேறு என்று நமக்கு தெரிந்திருந்தும் பொழுதே நாம் நாம் என்று என்கிற அபிமானம் நமக்கு அவர்களையொட்டி வருவதால் கௌடாத் கவுணாத்மா என்று சொல்லப்படுகிறது. அவர்களை விட நெருங்கின சரீரம் முதலியவற்றில் நான் என்கிற அபிமானம் உண்டாவது மித்யாத்மா. சுத்தமான ஆத்மஸ்வரூபத்தை பிரித்து பிரம்மஸ்வரூபமே நான் என்பது அனுபவத்திற்கு வருகிற வருகிற பொழுது பிரம்மமே ஆத்மமாகி விடுகிறது. அதைத்தான் முக்கியாத்மா என்று சொல்வது. முதலில் சொல்லப்பட்ட கவுணாத்மா, மித்யாத்மா இவ்விரண்டையும் விலக்கிவிட்டால் புத்திரமித்திரர்கள், சரீர இந்திரியங்கள் இவைகளுடைய சம்பந்தம் நீங்கிவிடும். அப்பொழுது சத்தியமான பிரம்மஸ்வரூபமாகவே நான் இருக்கிறேன் என்கிற ஞானம் உண்டாகிறது. அதற்கு பிறகு செய்ய வேண்டியது ஒன்றுமே கிடையாது என்பது மேலே சொல்லிய ஸ்லோகத்தின் தாத்பரியம். இந்த அத்தியாயத்தின் தொடர்ச்சியை நாளை காண்போம்.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.